எனது சிரிப்பு எதிரிகளின் வெறுப்பு, எனது பார்வை எதிரிகளின் ரத்த வேர்வை, எனது நடை ராஜ நடை, எனது உடை எதிரிகள் நடுங்கும் படை, எனது வாள் எதிரிகளின் எலும்பு தோல், எனது பேச்சு எதிரிகள் நடுங்கும் மூச்சு. அட்டங்கள் நடுங்க, பிட்டங்கள் கிடுகிடுங்க, அட்டமகாசுத்தை கெட்டிட பிரசத் எடுப்பேன் கொடுவாள், முடிப்பேன் என் தரகதை. நான் அல்ல, என் உயிர் அல்ல. சபான், இந்த கழகத்திலே அரிய பெரிய வரங்களை பெற்று இந்த ராஜநாகம் இருக்கிறேன். என்னுடைய நண்பன் கோவிந்தை வரச் சொன்னேன், இதுவரை காணவில்லையே.
எங்கடா எங்க நாட்டை கருணாக ராஜநாகனும் அவன் இல்லாத அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருந்தான். பொம்பளை கற்பாக்கிட்டு கோயில கொள்ளாடிக்கிட்டு இல்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருந்தான். நாட்டு மக்கள் பார்த்தாங்க, எல்லாரும் அவனை அடிச்சு கருமுலி செம்முலி ஊத்தி நாட்டு விட்டு தேய்ச்சிட்டாங்க. எங்கேயோ போயிட்டான். திடீர்னு பார்த்தா என்ன வர சொல்லிக்கிறான். இந்த காட்டுல அவன் என்னதான் பண்றான்னு தெரியல. அங்கங்க கொக்க கொக்கா இருக்குது. ஒருத்தன் ஆளை காணோம். நான் எங்க போய் தேடுவேன்? ஏ ராஜா நாக்கு, டே பியா, எங்கடா இருக்கிற? என்ன வர சொன்னியாடா? டேய் அட பாய்களை, யாருமே ஆளை காண மாட்டேன். நான் என்னடா பண்ண? ஐயோ ஐயோ, இதுனா பூச்சாண்டி மாதிரி வந்துக்கிறேன். ஏ பூச்சாண்டியா?
ஏய்!
ஐயோ
நானா கொச்சாதே.
ஆவா ஆவா,
ஏய், என்னை தெரியவில்லை?
தெல்லுடா, யாரும் தெல்லுடா.
நன்றாக உற்றுப்பார்.
உத்து பார்த்தா கூட பயமா தாண்டா இருக்குது. என்னடா பட்டிங்கிட்டிமாக்கிற?
இன்னுமா தெரியவில்லை?
யாரா நீ பட்டிங்கிட்டிமாக்கிற?
ஏய், சூரியவரி நாடு, சூரியவர்மன் தளபதி இருந்தான ராஜநாக, அந்த ராஜநாக.
ஐயோ நாட்டா. ஆமா, எங்க மன்னர். ஆமா, அவங்க அக்கால போய் ஏதா அவங்க அவங்க அக்கால போய் அவனே இப்ப ஞாபகப்படுத்துற.
ஏய், ஏய், ஏய்,
அவன் இல்லாத அக்கிரமமா நான் என்கிட்ட மாட்டிருந்தான்னு வச்சு அவங்க அக்கால போட்டி எடுத்துட்டு இருப்பான். நான் அவனை என்ன அறிஞ்ச கத்தியா கிட்டி அடிச்சு பேசுட்டேன்.
அறிந்து பேச வேண்டாம். ஏய்,
அவனை பத்தி பேசாத. அவனை பத்தி பேசினா எனக்கு கோவம் வந்துடும். எனக்கு பொழுக்கு பொழுன்னு அடிப்பான்.
ஏன் அவன் என்னடா தவறு செய்தான்?
அவன் எங்கிட்ட மாட்டலாம். அவனை மாட்டிருந்தான்னு வச்சுக்க அவளை தான் ஒரே வெட்டு கத்தியில அக்கால ஓய்.
ஏய், ஏய்,
இல்லாத அக்கிரமா பண்ணாமா அவன்.
அப்படியா?
அவனை அடிச்சு தேய்ச்சிட்டாங்க. அவன் எங்க போயிட்டான்?
ஏய், அவன் எங்கதான் இருக்கிறான் தெரியுமா?
அவனை தான் தேடின்னு வந்தேன். நீ யாரு? அவன் எங்க பேனான எனக்கு நான் வச்சு.
படுபாவி பயலை, அந்த ராஜனாகவே நான் தான்.
வீரா வீரா, அட பாவி, என்னடா இந்த கோலத்துல இருக்கிறா? கட்சியில பிச்சைக்காரனா மாத்தியா?
ஏய், பிச்சைக்காரனானால் படுபாவி பயலே, ஏழு கடலுக்கு அப்பால் அந்த கருமாரியை வணங்கி.
பின்ன நான் பொட்டலா வச்சுக்கிறேன். ஏழு கடல். டேய், ஏன்டா ஏழு கடல் கண்ணாண்ட போன? இங்கே தானே கிட்ட கருமாரியா? இங்கே வணங்க வேண்டியதானே? ஏன் அண்ணன் கடல் தானே?
படுபாவி பயலே, சக்தி வர வேண்டும் என்றால் ஏழு கடலுக்கு அப்பால் செல்ல வேண்டும்.
ஓ, அங்கதான் சக்தி வச்சுங்குதா?
நம்ம ஊர்ல முருகன் கோயிலுக்கு இது.
ஆமா,
ஏன் திருச்செந்தூர் போறோம்?
சும்மா கோயில் போய் ஊர் சுத்தி பார்க்க சுத்தி பார்க்க போறீங்க.
அதே மாதிரிதான் இது.
இதுக்கு தானா போறானுங்க. அப்புறம் என்னடா ஆச்சு?
அரிய பெரிய வரங்களை பெற்று இங்கு வந்திருக்கிறேன்.
நீயா வரல வாங்கிட்டியா?
ஓ, இதோ பார்த்தாயா, மந்திர சக்தி.
வாங்கிட்டியா? ஓ, என்னதுயா? அட்டாடா, பத்திரிக்கோலா?
நான் எதை நினைக்கிறேனோ அந்த பொருள் என்னை வந்து சேரும்.
டேய் சூப்பர்ரா, அருமா வாங்கிட்டுறா. ஒரு குவார்டர் சிக்கன் பிரியாணி ரெண்டு வர சொல்றான்.
டேய், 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 டேய். குடிப்பதற்கான வாங்கி
ஏய், நம்ம எது எது யூஸ் பண்ணா அதுக்கு தானே யூஸ் பண்ணா.
அதற்கல்ல.
சூப்பரா ரெண்டு பிகரை வர சொல்லு. ஆமா.
டேய், பிகர படைக்கிறீங்களா இது?
ஏய், என்னடா செங்கோல்னா எல்லாத்தையும் படிக்கண்டா?
டேய், நான் எதற்காக இப்பேற்பட்ட வரத்தை வாங்கினேன் தெரியுமா?
எனக்கு புரியல, எனக்கு புரியல.
சூரியபதி நாட்டு சூரியவர்மன் எப்பொழுது ஏழை மக்கள் பேச்சை கேட்டு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி பட்டை கைது மேல் ஏற்றி விட்டார்.
ஆமா, கைது மேலே
கிழட்டு மன்னனை பழி வாங்குவதற்காகத்தான் இப்பேற்பட்ட திட்டத்தை வழிவகுக்கிறேன்.
அதுக்கு ஓஹோ போய் வாங்குறதுக்கா? இதை வாங்கிட்டேன். சரி, வரையா நாட்டுக்கு?
இல்லை, நான் வர முடியாது.
நீ வர முடியாது எனக்கு தெரியும். ஏன்னா இது அந்த எல்லையில பலிக்காது.
பலிக்காது.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஆகையால் இந்த கழகத்தில் நான் இருப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஏ போடா அப்பால, நான் வேலைக்கு தூணு பிடிக்கலையா?
நீ சென்று சூரியவழி நாட்டில் என்ன நடக்கிறதோ அப்பொழுது அப்பொழுது வந்து சொல்ல வேண்டும். ஏன் வேண்டாம்,
அப்புறம் என்னாச்சு தெரிஞ்சுக்கா?
என்ன நம்பு.
என்னால முடியாது, இந்த வேலை என்னால செய்ய முடியாது.
உன்னை ஊமையாக படைத்து விடுவேன்.
ஐயோ வேணா, உண்மையெல்லாம் படிக்காத. ஆனா நான் சொல்ற மாதிரி சரியா?
சர்வஜாக்கிரதை. என்ன?
இதை வச்சு எல்லாம் படிக்கலாம்னு சொன்னேன். ஆனால் எனக்கு ஒரு துணைக்கு ஒரு ஆளை படைக்கும் நான் வச்சுட்டேன்.
உன்னுடைய துணைக்காக ஒரு ஆண் மகனை படைக்கிறேன்.
ஐயோ ஆம்பளை வேணா, ஒரு பொம்பளை படியா.
பெண்ணை வேண்டும்.
ஆமா, நான் கூட வச்சு செய்யறேன்.
எவ்வளவுதானே உன்னுடைய எண்ணம் போல் எப்பொழுதே அன்னை கருமாரியை வணங்கி இந்த மந்திர சக்தினால் ஒரு பெண்ணை படைக்கிறேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ படைக்கத்தான் படைக்கிறா, கொஞ்சம் லம்பு லம்பா படி, கொஞ்சம் கொஞ்சமா படிச்சிருப்பாரு.
உன் எண்ணம் போல. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஏடா, அதோ போய் மிதிச்சு போறா, அதோ போய் மிதிச்சு போறா. போடா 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 போடா.